குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். உங்களுக்கு இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஆக்சுவலி இது மாதிரி நிறைய விஷயங்கள் டெய்லி என்னோடய கலெக்ஷன், என்னோடய ரீபாட் பண்ணுற வேலை, ஹார்ட் ப்ரூனிங், ஸோ நம்மளோட வேலைகள்னு இருக்கும்ல, அதெல்லாம் அதாவது நம்மளோட வேலைகள்னா வேறு என்ன அடுத்தவங்க வேலை அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது சேல் போஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி டெய்லி சேல் போஸ்ட் கேட்குறீங்க இல்லையா, டெய்லி சேல் போடுங்க சிஸ்டர், டெய்லி இது பண்ணுங்கன்றீங்கல்ல, அதுதான். அது பண்ண முடியாத தங்களா, நம்மளால் டெய்லி சேல் பண்ண முடியாது. Maybe weekly once or twice தான் சேலு நம்மளால் கொடுக்க முடியும். 8973385884 நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், ஊர், பின்கோட் போட்டுக்கோங்க. நான் சேல் கொடுக்கும்போது பிளான்ஸ் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்லேயும் அழகான தோட்டம் வளர்க்கலாம். ஸோ தமிழச்சி கார்டனுக்கு என்ன ஒரு என்ன சொல்கிறது தனித்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன செய்கிறேனோ அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். இதுதான் வந்து நான், அதாவது நான் என்ன ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன், நான் என்ன செய்கிறேன், நான் எனக்கு எதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது, இல்லை எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகுது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும்ல பிளான்ட் வளர்க்குறதுல, மெயினாக அந்த அடினியம் ரெயின் லில்லிஸில், அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுதான் நான், ஓகேவா? இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ யூடியூப் வீடியோங்கிறது முழுசாக கற்றுக்கிட்டவங்களுக்கு, இல்லைன்னா ஒன்றுமே தெரியாமல் கற்றுக்கிறவங்களுக்கு, பிகினர்ஸ்க்கு அப்படின்னுலாம் கிடையாது. ஸ்டில் எல்லாருமே வந்து என்னது லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் எனக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுல்ல, அதை தேடி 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 என்னோட ஆசான்கள், என்னோட குருக்கள்கிட்ட இருந்து நான் கற்றுட்ருக்கேன்னு வைங்களேன். அதில் நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க தங்கங்களா, நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு உடன்பாடே இல்லை. அது சொல்லிக் கொடுக்காதவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சொல்லி தந்தால் தான், அதுவும் நான் என்ன செய்கிறேனோ அது சக்ஸஸ் ஆனிச்சோ அதை உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஃபெயிலியர் ஆனாலும் அதை நான் சொல்லித் தரணும். இது பண்ணேன்ப்பா, இது எனக்கு சரியில்லை. இப்போ விதை போட்டோம், விதை போட்டு அந்த சமயத்தில் இருந்த டெம்பரேச்சர் வந்து செம்மையாக இருந்துச்சு, ஓரளவு மிதமாக தான். அது போட்டு ஒரு 4-5 நாள் ஸ்ப்ரவுட் ஆகி வந்தப்போ டெம்பரேச்சர் ஹை ஆகிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு வந்து என்ன பண்ணோம், நிழலில் வச்சோம். அதை நான் உங்களுக்கு சொன்னேன். இல்லை நம்ம ஒரு வீடியோ பண்ணிட்டோம், வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள் நல்லாயிருக்குன்னு சொல்லி, இதுலேயே நல்லா வளர்ந்தது தான் இதுன்னு ஜோடனை பண்ண மாட்டேன் நான். அதுதான் நான். ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா seed grown carrot formed swazicum. Okay, இந்த சீட் க்ரோன் ஸ்வாசிக்கம் இருக்குல்ல, 2 ஸ்பீசிஸ் அதோட சீட் எடுத்து போட்டு வளர்த்த இந்த சீட் க்ரோன் ஸ்வாசிக்கம் வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலி இது வந்து 1.25 வருஷம் ஆச்சு. ஓகே, 1.25 வருஷம் ஆச்சு. இதுக்கு நம்ம எந்த ஃபெர்டிலைசரும் கொடுக்கல, ஒன்றுமே பண்ணலை. ராவாக அது பாட்டுக்கு சீடை போட்டு வளர்த்து இது பண்ணுது. இதில் ஓகேவா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக திக்காக இருக்குங்க, திக்காக இருக்குது. ரீபாட் இந்த சமயம் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா எனக்கு இது கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணணும்னு தோணுனால நான் என்ன பண்ணேன், சேலுக்கு தயவுசெய்து இது கிடையாது, கேட்காதீங்க, சேலுக்கு இது கிடையாது. ஓகேவா, நான் என்ன பண்ணேன், இதை எடுத்து சூப்பராக இதை வந்து ப்ரூன் பண்ணிட்டு, ஐ மீன் ப்ரூன்னா என்னன்னாக்கா அந்த வேர்களெல்லாம் களைஞ்சிட்டு, ஓகே அதுக்கு என்ன டேர்முங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, வேர்களெல்லாம் களைஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்குது. இது எப்படி இருக்குது சொல்லுங்கள் தங்கங்களா. அப்படியே எடுத்தோன்னா கச்சப்பச்ச கச்சப்பச்சான் இருக்கா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குற கேள்வி, சிஸ்டர் எப்படி சிஸ்டர் முழு முழு முழுன்னு அழகாக இருக்குது, ரீபாட் பண்ணும்போதெல்லாம் சூப்பர் சூப்பராக காடெக்ஸ் காமிக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு கேட்டால், அடீனியமில் இந்த மாதிரி இந்த இருக்குதுல்ல, இப்படி ஃபைன் இந்த மாதிரி வேர்கள், அதை ஒன்ஸ் ரீபாட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இந்த இங்கே பாருங்கள், இங்கே தான் இந்த இடம்ல இருக்கனால சாஃப் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி ஏப்ரல் 29 டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 38 39, பட் ஃபீல் லைக் 47 அப்படின்னு வந்து போடுறாங்க. 43 45 47 அப்படின்னு போடுறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் போய் நான் அப்போ மாதிரியே அடினியத்தை அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிழலில் வச்சு இது பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் பண்ண முடியாது. தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஸோ இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுத்து என்ன சொல்கிறேன், நான் ஒரு 1 hour இந்த இடத்துல இது பண்ணி நான் ட்ரை, ஏன்னா ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன், எடுத்தேன், வாஷ் பண்ணேன், வாஷ் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டேன். இப்படி வச்சதை ஒரு 3 டேஸ் கழித்து இன்றைக்கி நான் என்ன பண்ண, நிழல்லே தான் வச்சுருந்தேன். அதுதான் இம்பார்ட்டன்ட், நல்ல நிழல்லே தான் வச்சுருந்தேன். அப்ரூட் பண்ணி 3 டேஸா, இன்றைக்கி 5th டே தங்கங்களா, அப்ரூட் பண்ணி இன்றைக்கி 5th டே. அப்ரூட் பண்ணதுலேருந்து <clears throat> 5th டே இன்றைக்கி கரெக்டாக சொல்லப்போனால் இன்றைக்கி 5வது நாள். 4 நாள் முன்னாடி சாயந்தரம் இது பண்ணேன், இன்றைக்கி 5வது நாள். ஓகேவா? கேமரா பிடிக்க ஆள் இல்லையே. இந்த நைஃப் பார்த்துக்கோங்க, இது வந்து ஆக்சுவலி ஹோல்சேலில் வாங்கினா 2 ரூபா, ஒரு 100 50 என்னமோ அந்த மாதிரி வாங்கினா, இல்லைன்னா 5 ரூபா தங்கங்களா. இது ஒன்ஸ் யூஸ் தான். நம்ம இதில் போய் மிச்சம் பிடிச்சிக்கிட்டு ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது வந்து ஒரு 1100 ரூபா 1200 ரூபா அப்படின்னா இந்த சைஸு, இதை போய் இது பண்ணுறதுக்கு ஒரு 5 ரூபா மிச்சம் பிடிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே சிசர் தான் வச்சு இது பண்ணணும், ஒரே தான் பண்ணணும்னு, அது வேஸ்ட்டு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த 5 இந்த 5 10 இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் இதை வச்சுட்டு அடுத்த பிளான்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணுவோன்னு பண்ணவே மாட்டேன், தூக்கி போட்டுருவேன். இதை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன் நான், தூக்கி போட்டுருவேன் நான். ஏ இப்படியே தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுப்போம்ப்பா. ஏ நைஸ் நைஸ் இல்லை, கத்தியை வச்சு இப்படி பண்ணது செம்மையாக இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இருங்க யாராவது கேமரா பிடிக்க கூப்பிடுவோம். இந்த இருக்குதுல்ல, இதை வச்சு அவ்வளோதான். டச் பண்ணோன்னு அது பண்ணணும், அவ்வளோ ஷார்ப்பாக வச்சுக்கணும். நம்மளோட இந்த கத்தி வந்து அவ்வளோ ஷார்ப்பாக வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகே, இதெல்லாம் லைட்டாக இது பண்ணாலே அந்த ஹேரி ரூட்ஸ் வந்து வந்துடுது. அப்படி வராததை தான் நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணுறோம். இதில் உங்களுக்கே டிசைன் மாதிரி நீங்கள் செய்யணும்னு நினச்சி என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ எவ்வளோ நீட்டாகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதை கட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது எனக்குள்ள ஒரு குரு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நீ சாஃப் இஃப்லாம் வேண்டாம்மா, அப்படியே சன்ட்ரையே விட்டுருமா அப்படிம்பாங்க. பட் நான் வந்து என்ன பண்ணுவேன், கொஞ்சம் சாஃப்லாம் ஆட் பண்ணுவேன். அந்த இடத்துல ஃபங்கி சைடு ஆட் பண்ணி தான் இது பண்ணுறது. தெரியுதுங்களா? இப்போ இவ்வளோ தூரம் பாருங்கள் கட் பண்ணி போட்டிருக்கோம். இங்கே தெரியுதா இது எவ்வளோ கட் பண்ணி போடுறோம்? இது பாருங்கள், இந்த மாதிரி ஆக்சுவலி பிடிச்சி இழுக்கக்கூடாது, காயமாயிடும். கட் பண்ணும்போது பக்கத்துலேயும் காயாகாமல் பார்த்து கட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணணுமா சிஸ்டர்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து அதை அழகுபடுத்துகிறோம், அவ்வளோதான். அழகுபடுத்தி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இது எக்ஸ்ட்ரா இது இருக்கே, மொழு மொழு மொழுன்னு பார்க்கணும்ல, அதுக்காக நம்ம முடி வெட்டுற மாதிரி இது பண்ணுற மாதிரி இது உங்களுக்கு ஒரு அழகு பண்ணுறோம், அவ்வளோவே தான். பார்த்துட்டிங்கல்ல தங்கங்களா நான் எப்படி பண்ணுறேன்ட்டு. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ரீபாட் பண்ணும்போது பெரிய பெரிய அடினியமில் ட்ரை பண்ணுங்கள். குட்டி குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது நீங்கள் தண்டை கட் பண்ணி விட்டிங்கன்னா பயமாக இருக்கும்ல, வயசாகி போய் ரீபாட் பண்ணுவீங்கல்ல மெச்சூர்டு பிளான்ஸு, அதில் ரொம்ப ஈஸியாக அதை பண்ணலாம் நீங்கள். ஓகே, பியூட்டிஃபுல் இல்லை, எவ்வளோ அழகாயிடுச்சு பா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. அடுத்து இவங்கள பாருங்கள், இவங்களும் இவங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு வித்தியாசம் தெரியுதா? இதுதான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இதை பண்ணி சாஃப் வச்சுட்டு எப்போ சிஸ்டர் வைப்பீங்கன்னா ஒரு 1 hour கழிச்சு என்ன பண்ணி விட்ருவேன் நான். இதை ஒரு 6 இன்ச் ஆர் 8 இன்ச் பாட்டில் வந்து வச்சு விட்ருவேன். இதை பார்த்தீங்கன்னா இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக ஒன்று ஒன்று பண்ணுறதை பார்த்து பார்த்து தங்கங்கள் எவ்வளோ பேர் சூப்பர் சூப்பராக இதிலே வந்து டிசைன் பண்ணுறாருன்னா என்ன தெரியுமா பண்ணலாம். இப்போ இது இப்படி இருக்குதுல்ல, இதை ஒரு பாட்லையும் இதை ஒரு பாட்லையும் 2 பாட்டில் இப்படி வச்சு வச்சு விட்டுறலாம். ஸோ இது எல்லாமே யூடியூப்பில் இருக்குது, நம்மளுக்கு தேடி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதான் உங்களுக்கு பரிச்சயமான நானும் பண்ணும்போது ஈஸியாக என் சிஸ்டர் பண்ணாங்க நம்ம பண்ணிடலாம்டா அப்படின்னு பண்ணுவீங்க. அது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும் GARDEN-ஐ பார்க்கும்போது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் அடினியம் இதில் வந்து ஆரம்பித்து எவ்வளோ நாள் கழித்து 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 கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். இப்போ இது இருக்குது, இதில் என்ன பண்ண போகிறேன்னா இந்த இடத்துல கட் பண்ண போகிறேன். இது வேண்டாம் எனக்கு, இது வேண்டாம் எனக்கு, இதை நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்றேன். ரொம்ப கேர்ஃபுல், அதில் ஏதாவது கிராக் இருந்து இது பண்ணி விட்டிங்கன்னா கஷ்டம், ஓகேவா? அதை மட்டும் எதை கட் பண்ணுமோ அதை மட்டும் கட் பண்ணி நம்ம வச்சிடணும். ஏன்னா தண்ணி உள்ளே போய் போய் என்ன ஆகும்னா மழை காலத்தில் அடி வாங்கும். நீங்கள் வந்து அதை ஒழுங்காக ப்ராசஸ் பண்ணலை அப்படின்னா. இப்போ எப்படி இருக்குது? நீட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்கா? அடுத்து இவங்க ஃபைனலாக இதை பண்ண போகிறோம் பாருங்கள். பாட்டில் வச்சு விட்டுட்டு மே மாதம் எண்டு வரைக்கும் இந்த டெம்பரேச்சர் எப்போ குறையுதோ அப்போ தான் எடுத்து நான் வெளியில் வைப்பேன். அது வரைக்கும் நிழல்லே தான் வச்சுருப்பேன். நிழல்னா இந்த மாதிரி இப்போ பிரைட் லைட்டில் உட்காந்துருக்கேன்ல, இதுவுமே ஏதாவது டிசைன் பண்ணலான்னு தோணுது. ஒரு பக்கம் இது டிசைன் பண்ணலான்னு தோணுது, ஒரு பக்கம் இதை கட் பண்ணலான்னு தோணுது.
கட் பண்ணிடு.
கட் பண்ணிடலாமா? ஓகே. கேமரா பிடிக்கிற ஆள் வாய்ஸ் விட்டாச்சுப்பா. ஓகே. என்னோட பணியில் என்னோட முயற்சியில் யாரும் இடையில வரக்கூடாது, நானே பண்ணினேன்னு சொல்லணும்னு பண்ண ஆசை தான். என்ன பண்ணுறது, சில நேரம் கேமரா பிடிக்கவும் ஆள் தேவைப்படுது.
வாய்ப்பில்லை ராஜா.
Without you I can't do anything, right?
S, சொல்லிக்க வேண்டியதான் அப்படி.
அப்படிதானே மாமா?
ஆமாம், இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் பேலன்ஸ் மறந்து போச்சு. சொல்லுங்கள் என்னென்னு.
எனக்கே மறந்து போச்சு. இந்த டைலாக்கே நான் தான் சொன்னேன் நேற்று வந்துட்டேன்.
உனக்காவது இல்லை இல்லை இல்லை, உனக்காவது அது ஞாபகம் இருக்குது, எனக்கு அதுவும் மறந்து போச்சு அப்படிங்கிறீங்களா? இருங்க நான் சொல்கிறேன். டெய்லி கல்யாணம் பண்ணால் ஞாபகம் இருக்கும், எப்பயோ பண்ண கல்யாணத்துக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
15 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 15 வருஷம் ஆச்சா நம்மளுக்கு கல்யாணம் ஆகி. அச்சோ. இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் தூணிலும் துரும்பிலும்
ம். கடவுள் இருப்பார்.
இல்லை உனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்று வாக்களிக்கிறேன்.
அது யார்? மாணிக்கம். மாணிக்கம் யாரு?
மாணிக்கம்லாம் யாரும் கிடையாது, பிரமாணிக்கம்னா அது ஒரு நம்பிக்கை.
ஓ.
மாணிக்கம் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன் அப்படிலாம் சொல்லி வாக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணதுனால இனிமேல் உங்களோட வீட்டில் வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஏதாவது பேசுகிறாங்கன்னா டக்குன்னு இந்த வார்த்தையை எடுத்து விட்ருங்க, சரியா? இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும்.
ம்.
ஐயோ அதுக்கப்புறம் உள்ளதான் மறந்து போச்சு போங்க. சரி பரவாயில்ல, அதெல்லாம் இருந்துட்டு போகுது. அவருக்கு வந்து ஃபோன் வந்துருச்சு, அதனால் அவர் போகணும் இப்போ. ஸோ அதுதான் தங்கங்களா, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள் இது எல்லாத்தையும். இப்போ இந்த கத்தியை என்ன பண்ணுவோம், த்ரோ பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். ஒரு வேலைக்கு தான் அது ஆகும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 5 ரூபா அவ்வளோதான். இதை பண்ணிவிட்டு இங்கெல்லாம் சாஃப் எடுத்து வச்சுட்டு, ஆக்சுவலி நான் இது அப்புறமா போய் கீழே போயிட்டு சாஃப் வச்சு இது பண்ணி வைக்கணும்னு வச்சது. சரி இது நம்ம தங்கங்களுக்கு காமிச்சிடலாமேன்னு சொல்லி தான். எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். இவங்களெல்லாம் வந்து என்னோட ரொம்ப பெரிய ஒரு இதாக வந்து நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வச்சு இதில் ஒரு பாட்டு இதில் ஒரு பாட்டு இப்படி பண்ணி இப்படி வச்சு இவங்களை அழகுபடுத்தி இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன சோஃபி எல்லாத்தையும் போட்டுட்டு நீ இது பண்ணிகிட்டே இருக்க, என் ஃபேமிலியிலே சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டைம் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் நீ பண்ணுற என்ன நீ அப்படிம்பாங்க. சம்டைம்ஸ் எனக்கு என்னென்னா, ஐயோ ஸ்கூல் பஸ் இது வேறு போயிட்டுருக்குதுப்பா. பின்னாடி ரொம்ப நாள் கழித்து என் வீடியோவை நானே பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் பண்ணோம்ல நம்ம, அதுக்காக தான் இந்த வீடியோலாம் நான் பண்ணி வைக்கிறேன். கற்றுட்டீங்க அப்படின்னா எனக்கு சந்தோஷம் தான். எத்தனை பேருக்கு இது இந்த மாதிரி பண்ணணும்னு தெரியாதுங்கிறது எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி தான் இது பண்ணி பண்ணும்போது என்ன ஆகும்னா, குட்டி குட்டி வேர்கள்லாம் இல்லாமல் இது அழகாக இதே மாதிரி அப்படியே உருவாயிடும். இங்கே உள்ள வேர்லாம் இல்லாமல் முழு முழு முழுன்னு இது பெருசாகும்போது எப்படி இருக்கும் பாருங்கள், யோசிங்க. அதுதான் இதுக்கு பேர் என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு தெரில. அதை வந்து அழகுபடுத்துறதுன்னு வேணால் நம்ம சொல்லலாம். இது வந்து இது not only இந்த seedgrown swazicum, எல்லாத்துலேயுமே எல்லா அடினியம்லையுமே நீங்கள் வந்து இது பண்ணலாம்.